அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஐந்து நேர தொழுகைக்கு பிறகு இமாம் அவர்களால் ஓதப்படுகிற அந்த துஆவின் வரிசையில் இன்று அஸர் தொழுகை முடிந்தவுடன் ஓதுகிற துஆவை நாம் தெரிந்து அறிந்து கொள்வோம். மனனமிட்டு அதை ஓதத் துவங்குவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சலாமத்தன் ஃபித்தீனி வத்துன்யா வஆஃபியத்தன் ஃபில் ஜஸதி وزيادة في العلم والهدى وبركة في الرزق وصحة في العقل وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت. يا سامع كل صوت هون علينا سكرات الموت. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. இதுதான் அந்த துஆ. அதே நேரத்தில் இந்த துஆவினுடைய பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் அருள்வாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் சாந்தியையும் சரீர நற்சுகத்தையும் கல்வியிலும் நேர்வழியிலும் அதிகத்தையும் உணவில் பரக்கத்தையும் அறிவில் தெளிவையும் மரணத்துக்கு முன் தௌபாவையும் மரண நேரத்தில் நிம்மதியையும் மரணத்துக்குப் பிறகு பாவ மன்னிப்பையும் உன்னிடத்தில் வேண்டுகிறோம். சப்தங்கள் அனைத்தையும் செவியுறுபவனே, மரணத்தின் சிரமத்தை எங்களுக்கு நீ லேசாக்கி வைப்பாயாக. எங்கள் ரப்பே, நீ எங்களுக்கு நேர் வழி காட்டிய பிறகு எங்களுடைய இதயங்களை மாற்றிட வேண்டாம். மேலும் உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை அன்பளிப்பாக வழங்குவாயாக. நிச்சயமாக நீயே அன்பளிப்பு வழங்குபவனாக இருக்கிறாய். எங்கள் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாருடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் செலவாத்தும் சலாமும் பொழிவதாக. அகில உலகத்தையும் படைத்து இரட்சிக்கும்படியான அல்லாஹுக்கே புகழனைத்தும். நல்லோர்களே, இதுதான் அஸ் தொழுகையினுடைய அந்த துஆவினுடைய பொருளாகும். மனனமிடுவோம், ஓதுவோம், பலன் பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.